தமிழகத்தில் இந்த வாசிசியன் அரசாங்கத்தின் காவல்துறையினுடைய செயற்பாடுகள் நமக்கு கவலை அளிக்கக்கூடியதாக அதாவது இன்னைக்கு திரௌபதி படத்தினுடைய இயக்குனர் இந்த அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டார் கைது செய்யத்த அவர்கிட்ட இன்ன காரணத்துக்காக கைது செய்யணும்னு சொல்லணும் அவருடைய உறவினர்களுக்கு சொல்லணும் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு இதுன்னு உங்கள் மர்சி இல்லை உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி ஒருத்தர் கைது பண்றதா இருந்தால் இன்ன காரணத்திற்காக கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத சொல்லணும் அவருடைய உறவினர்களுக்கு சொல்லணும் உறவினர் இல்லைன்னா த்ரூ செல்லு மெசேஜ் அது மூலமாக சொல்லணும் ஆனால் இன்னைக்கு இந்த வாசிச திமுக அரசாங்கத்திற்கு மோகன்ஜி முறைகேடாக கைது செய்யப்பட்டார் இன்னைக்கு நீதிமன்றம் நீதிமன்ற பெயிலில் அவர் ரிலீஸ் பண்ணிடுறோம் அவருக்கு பெயில் கொடுத்து ஆக இந்த அரசாங்கம் எங்கே போய்கொண்டு இருக்கோம் நான் கேட்குறேன் ஒரு மிகப்பெரிய சட்ட விரோத வன்முறைவாரி தாமோ அன்பரசனை இன்னும் கைது பண்ணாத அரசாங்கம் பிரதமரை பீஸ் பீஸ் ஆக என்ன நபர் ஒரு காட்டுமிராண்டி இல்ல தமிழ்நாட்டில் ஒரு மந்திரி அவர் மந்திரியாக வச்சிருக்காருன்னா ஸ்டாலின் அவருடைய அந்த கூற்றுக்கு உடந்தைன்னா இருக்கும் அந்த சபையிலேருந்து முதல்ல நீக்கி இருக்கணும் நாகரிகமான முதல்வர் சொன்னால் இந்திய இரண இறையாண்மை மதிக்கிற முதலமைச்சர்னா சரி அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆம்ஸாம் கொலை வழக்கில் எத்தனாவது என்கவுண்டர் மூணாவது ஏன் அதாவது இங்க சொல்ற கதை சோஷியல் மீடியால விளையாட்டா ஒருத்தர் எழுத்தாரு இதே உங்க கதையை வாஜ்டு ஒரு மாத்தி எழுதுங்கடா எல்லாத்துக்கும் ஒரே அவங்க கையில இருப்பாங்க இது பண்ணியிருப்பாங்க அவங்க வண்டியில கூட்டிட்டு போவாங்க ஆயுதத்தை எங்க பதிக்கினார்னு காட்டுமாங்க ஆனா அந்த ஆயுதத்தை எடுத்து அவர் போலீஸ் கெதிரார் டாக் அதனால பொண்ணு சொன்னோம் கதை அதே கதை சேம் ஸ்டோரி திருவெங்கடத்துக்கு என்ன கதையோ அதே கதை தான் ராசுவாத்தி ஆகவே காவல்துறை ஒரு அரசாங்கத்தின் ஏவல் துறையாக நியாயம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிற இந்த சம்பவங்கள் எடுத்துக்காட்டாயிருக்கும் ஒன்று தாமோ அன்பரசன் மந்திரியாக இருக்க லாயத்தில்ல பிரைம் மினிஸ்டரை நான் பீஸ் பீஸ் ஆக்குவேன் பப்ளிக் மீட்டிங்கில் பேசியிருக்காரு அவ் இஸ் அலவு அவர் எப்படி மந்திரியாக இருக்கிறார் முதலமைச்சர் எப்படி அனுமதிக்கிறார் முதலமைச்சர் மாண்பு பிரதமரை இந்த மாதிரி பண்ணணும்னு பேசினதை ஒத்துக்கிறாரா உடன்படுறாரா ஆகவே இது மோசமான ஒரு அரசாங்கம் இந்த நாட்டினுடைய இறையாண்மை சட்டம் ஒழுங்கு நாகரிகத்தை கடைபிடிக்காத ஒரு அரசாங்கமாக இன்னைக்கு தமிழகத்தில் இந்த அரசாங்கம் திராவிட முன்னேற்ற செயல்பட்டு அதோடு மட்டுமில்லை நேற்று மேதகு ஆளுநர் அவர்கள் சரியான உண்மைகளை பொது வழியில் சொல்கிறார் உடனடியாக அதுக்கு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க ஊடக நண்பர்களே வந்து செக்குலரிசங்கிறது இடைச்செல்கள்னு சொன்னாங்க இடைச்செல்கள் என டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியல் சட்டத்தில் செக்குலர் சோசியலிஸ்டிற ரெண்டு வார்த்தையும் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி நிறைய பேர் இங்கே இருக்கிறவங்க எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் பிறந்தவர்கள் ஊடக நண்பர்களாக வந்திருக்காங்க ஆனால் எழுபத்தஞ்சு வரைக்கும் நெருக்கடி நிலை வரைக்கும் செக்குலருங்கிற வார்த்தை கான்ஸ்டியூஷன் கிடையாது சோசியலிஸ்டிற வார்த்தை கான்ஸ்டியூஷனில் கிடையாது நெருக்கடி நிலையின் பொழுது இடதுசாரிகளை சிறுபான்மை மக்களை வந்து திருப்தி படுத்துக்காக இடைச்செல்களாக கொண்டு வரப்பட்ட வார்த்தை தான் அதோடு இல்லை இந்த செக்குலர் கான்செப்டுங்கிறது வெஸ்டர்ன் கான்செப்ட் இந்தியாவில் அந்த இது உபயோகத்தில் இல்லை காரணம் என்ன தேவை இல்லை ஏன்னா பாரத நாட்டின் பண்பாடு என்ன வழிபாட்டால் இருக்கின்ற வேறுபாட்டை வேறுபாடாக கருதாத சித்தாந்தத்துக்கு சொந்தக்காரர்கள் நாம் ஏன்னால் நாம் வந்து காப்பி இருந்து சொல்கிறது இல்லை இல்லை மைக்கு போட்டு வாங்க அப்படின்னு யாரையும் கூப்பிடுறதில்லைங்கிறது மட்டும் இல்லை நாம் நேர்மறையாக வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு ஆகாஷாதி பதித்தந்தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்கார கேசவம் பிரதிகட்சது அதாவது இதை விட சிக்குலர் கான்செப்டு வேறு இருக்க முடியாது எப்படி ஆகாயத்திலிருந்து கீழே விழுகின்ற மழை நீர் கடலை சென்றடைகிறது எதா கச்சது சாககம் சர்வதேவ நமஸ்காரம் எந்த ஆண்டவனை வணங்கினாலும் கேசவம் பிரதி கட்சது நாராயணனுக்கு போய் சரி ஆகவே வழிபாட்டால் வேறுபாடு பார்க்காத ஒரு அதனால்தான் பிஜேபியோட அடிப்படை விதிகள் ஐந்தில் பஞ்ச நிஷ்டாய் என்ன வச்சிருக்கோம் பாசிட்டிவ் செக்குலர் அப்படின்னு ஆனால் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸில் இந்த செக்குலருங்கிறது எப்படி வந்தது மன்னர்களுக்கும் மத தலைவர்களுக்கும் மிகப்பெரிய மோதல் அந்த மோதலின் காரணமாக மன்னர்கள் கொடுக்குற தீர்ப்பை கூட பாதிரியார் மாற்றிட முடியும் ஆக மன்னர்களுக்கும் கிளர்ஜிக்கும் ஒரு பெரிய மோதல் இருந்தது அதனால் அவர்களுக்குள் ஒரு உடன்பாடு வாரத்தில் ஆறு நாட்கள் செக்குலர் டேஸ் ஒரு நாள் மதத்திற்கானவர் ஆனால் ஒரு ஆட்சி கொடுத்த தீர்ப்புகளை பாதிரியார்கள் மாற்ற முடியாது அவங்களுக்குள்ள மோதல் இருந்ததால் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட உடன்பாடு தான் இந்த செக்குலர் டேஸ் இந்த செக்குலர் வேர்டு வந்ததே அப்படி தான் இங்கே தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு சொன்னால் அடிப்படை ஞானம் இல்லாதவர்கள் தங்களை பகுத்தறிவாதின்னு சொல்லியிருக்காங்க நாம் ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இந்த வார்த்தை வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது இந்த வார்த்தை ஏன் வந்தது இது பற்றி போகாமல் அவங்க நினச்சதை நம்ம பேசணுன்னு நினைக்கிற காரணத்தினால அதனால் தமிழ்நாட்டில் பெரிய மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா மெத்தப்படுத்த ஒரு அறிவாளி கவர்னராக இருக்குது அதனால் உண்மைகள் மக்களுக்கு தமிழக மக்களுக்கு அஸ் ஃபஸ்ட்டு சிட்டிசன் ஆஃப் த ஸ்டேட் அவர் சொல்லுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குது இது என்னோட கருத்தை நான் சொல்ல வேண்டியது நீங்கள் எதுவும் பிரிவில் குழு தலைவராக இப்போ தொடர்ந்து கூட்டங்களாக நடந்து தமிழகம் முழுக்க பயணம் செய்தேன் அதற்கொண்ட வளர்ச்சியை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எப்படி தெரியும் நான் இப்போ முன்னாடியும் மாநில மக்கள் சுற்றுப்பயணம் பண்ணிக்கொண்டிருக்கேன் நான் ரொம்ப எனக்கு ஏன்னா நைன்டீன் நைன்டி ஒன்லேருந்து ஆஃபீஸ் பேராக இருக்குது மாவட்ட தலைவர்கள் ஆரம்பிச்சு முடிஞ்சுக்க போனால் என்னோட அரசியல் பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ஜனதா கட்சியினுடைய காரைக்குடி நான்காவது வார்டு தலைவரில் தான் ஆரம்பிச்சு அதனால் தமிழகத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய எல்லா மூத்த தலைவர்களும் இது முன்னாள் அமைச்சர் திரு போன்ற இருக்கிற மாநில திரு எல் முருகன் முன்னாள் ஆளுநர் தமிழ்ச்சி சட்டமன்ற குழு தலைவர் நாக உள்ளிட்ட எல்லா சீனியர் ஆஃபீஸ் மூயாரம் ஆன்பூர் ஒரு ஒரு மாவட்டமாக அவர்கள் பணியாற்ற மக்களிலேயே நல்ல பரவே காரணம் நம்ம வந்து மக்கள்ஸை நீங்கள் போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லை அதனால் நான் ஓட்டு போடுற பூத்துலேயே நான் வீடு வீடாக விடாம சிக்ஸ் ஹவர்ஸ் சீரியல் நம்பர் ஒன்றுலேருந்து முந்நூற்றி ஒன்று வரை இருக்கிற வீடுகள் பார்த்தோம் நூறு பேர் சேர்த்து ஆக நம்ம முன்னூற்றி ஒரு வாக்காளர்களில் சேர்ந்தவர்கள் நூறு பேர் அதே மாதிரி கோயம்புத்தூர் செங்கோட்டையில் நான் போனேன் இங்கே நம்ம அம்பத்தூர் சேதாப்பேட்டை அதில் போகிற இடங்களில் மக்களுடைய வரவேற்பு நல்லா இருக்குது அதனால் உற்சாகத்தோடு அனைத்து தலைவர்களும் இப்போ எனக்கு ரொம்ப டெய்லியே தேங்க் ஃபுல் டு ஆல் சீனியர் மீதர்ஸ்

யாரை மினிஸ்டர் ஆகலாம் யார் ஆனால் அவர் குரீரா கேட்டிவை எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது அதில் தவறு இருக்குமானால் அதை சுட்டி காட்டுறதுக்கான ரைட்டையும் நான் ரிசர்வ் பண்ணி காரணம் என்ன இந்தியா அந்த இந்திய கூட்டணின்னு இருக்கிற கூட்டணியே குடும்ப ஆட்சி நடத்துகின்ற கட்சிகளின் கூட்டணி மேலே ஃபாரூக் அப்துல்லா ஷேக் அப்துல்லாலேருந்து அவங்க உமர் அப்துல்லா அவரை குடும்பத்தின் பார்ட் ஆஃப் இண்டியே அதே மாதிரியாக உமர் முலியாம் சிங்கர் சன்னு வந்து முலியாம் சிங்கிற்கு மகன் அவர் வந்து உண்டி போட்டி இங்கே நம்ம கருணாநிதி குடும்பம் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் அடுத்து சில பேர் பேச ஆரம்பித்தாங்க இன்பநிதி தலைமையிலும் நாங்கள் அமைச்சராக இருக்க தயாராக அதனால அது குடும்ப ஆட்சியின் பெர்த்வேஷன் பேசுகிற ரைட் எனக்கு இருக்குது ஆனால் யாரை என்ன மினிஸ்டராக போடுறது ஆகிட்டு ஷேவாக்கு வந்து அந்த இன்னம் வந்து கிரிக்கெட்டில் ஒரு பதிவு போட்டிருந்தோம் அந்த பதிவு எப்படி பார்க்குறீங்க நான் பதிவை பார்த்து நல்லாயிருக்கேன் சார் ஆக்சுவலாக அவர் வந்து என்ன போட்டிருக்காருன்னா தன் வீட்டில் வேலை செஞ்சவர் வந்து எண்பது லட்ச ரூபாய் தனியார் வங்கியில் முதலீடு செஞ்சாங்கமோ அதை வந்து நஷ்டம் ஏற்பட்டது இதுக்கு காரணம் அவர் முதலீடு செஞ்சதுக்கு காரணம் வந்து முத பிரதம மந்திரி தனியார் பணிக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்தது அதனால வந்து முதலீடு செய்யலாம்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்தாரு அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் ஒரு போட்டார் ஏமாந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சேவாக்கு எதுக்கு இருக்கா சொன்னாரு ஆனால் எனக்கு ஒன்று தெரியும் தமிழ்நாட்டுல ஒரு பேங்க்ல கிளாஸ் போர் எம்ப்ளாயி யாரும் பல்லாயிரக்கணக்கான போகிறாரு இருக்கார் அதனால் அவர் பேர் கே செல்வம்னு பேர் பெருந்தொகை வந்திருக்கிறதுனால செல்வம் பெருந்தொகையாகிட்டாங்க அப்படி அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும் அதோடு கூட நீங்கள் சொல்கிறதுனால நான் திருப்பதி தேவஸ்தானத்தில் லட்டு தயாரிப்பதில் துறைகள் நல்ல பீட்டாக சேர்க்கப்படுது அப்படின்னு ஆய்வுக்கு பிறகு முதலமைச்சரோட இது ஏதோ ஒரு குற்றச்சாட்டு இல்லை ஆய்வு செய்த கிடக்கு முதலமைச்சர் இதை வெளியிட்டுருக்காங்க தகவல் அந்த விஷயத்தில் உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சோபால் சிப்புலர் சினிமா தலைவர் நடிகர் கார்த்திகோ பிரகாஷாரோ அதை இது சொன்னதை நட்பல் பண்ணியெல்லாம் பேசினாங்க ரெண்டு பேரும் இன்னிப்பு கேட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் தான் இது ஒரு மிகப்பெரிய சீக்கு இந்த திருபடியென்னு ஸ்டார்ட்ல மக்கள் மனதில் என்ன கொண்டு வந்திருக்கணும் இந்துக்கள் மனதை புண்படுத்தலாம் மத மனதை புண்படுத்தலாம் அதை கண்டிக்க கூட கூடாது இந்த சீக்கை தமிழ்நாட்டில் இந்த தொடர்ச்சி எரியணுங்கிற ஒரு மட்டும் எனக்கு தெரியும் நான் சேவை பார்த்தேன் எனக்கு தெரியாத நான் நான் பேசுகிறேன் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான அந்த வன்கொடுமைகள் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதிமுக சார்பில் சொல்லி முன்னேடி பண்ணுறேன் பெண்கள் மட்டும் இல்லை சமீப காலத்தில் படுகொலை இல்லை ஏன் வந்து ஊடகங்களில் பேங்காக பேசுவாங்கிறதுனால பார்த்துக்க நீங்கள் ஏன் டாக் ஷோ அப்படின்னு மாட்டேங்கிறீங்க ஒரே நாளில் ஆறு கொலை அதுக்கப்புறம் ரெண்டு நாள் முன்னாடி சிவகங்கையில் இவங்க மாவட்டத்தில் மூணு கொலை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைங்கிறது மட்டும் இல்லை யாருக்குமே பாதுகாப்பு நீங்கள் இப்போ உதாரணமாக சாதாரணமாக ரோட்டில் போயிட்டு இருந்த ஒரு இளைஞர்

ஃபேசிஸ்ட் டிஎம்கே கவர்மெண்ட் கிடையாது எந்த ஒரு பிரிவு மக்களுக்கும் பாதுகாப்பு அது சிறிய சமுதாயங்களாக இருக்கலாம் பிராமணர்கள் நோட்டில் நடமாட முடியாமல் ஊழலில் இருக்கிற பிரச்சனையாக இருக்கலாம் பெண்கள் வந்து தாக்கப்படுகின்ற பிரச்சனையாக இருக்கலாம் படுகொலைகள் நடக்கின்ற அந்த விஷயமாக இருக்குது டோட்டல் பிரேக் டவுன் ஆஃப் லா அண்ட் ஆர்டர் இன் தமிழ் தமிழகத்தில் பாஜக வளர்க்கறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்குது இப்போது தமிழ்நாட்டில் இருபது சதவீத மக்கள் கிட்ட கட்டண ரெண்டு கழகங்களும் வேணாம்னு முடிவெடுத்திருக்காங்கன்னு நம்ம சேஃபாக சொல்லலாம் ஏன்னா என்டிஏக்கு பதினெட்டு புள்ளி ஒரு சதவீதம் ஓட்டி எண்பது லட்சம் ஓட்டம் கிடைச்சிருக்கு அப்போது இந்த எண்ணத்தை நாம் இன்னும் அதிகரிக்கணும் ரெண்டாவது எல்லா இடத்துலையும் டிஎம்கே பேசுறது நாங்கள் வந்து வீட்டுக்கு பழனியிருக்கோம் ஆயிரம் ரூபா ஆனால் நாலு உறுப்பினர் இருக்கிற வீட்டுக்கு நாடு முழுக்க எண்பது கோடி பேர் ஒரு ஒருவருக்கும் அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு இப்போ நாலு உறுப்பினர் இருக்காங்கன்னா அந்த குடும்பத்துக்கு பிஜேபி கொடுக்குறது ஒரு ஆயிரத்தி ஸோ மத்திய அரசின் திட்டங்கள் அதே மாதிரி நேற்று இதுன்னு ஆயுஷ்மான் பாரத் ரே ஒரு குடும்பத்துக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பி அதை இப்போ மாண்புமிகு பிரதமர் அரசு எழுபது வயது ஆனவர்களுக்கு சீனியர் சிட்டிசனுக்கு எந்த இன்கம் லிமிட்டும் இல்லை காரணம் எழுபது வயது ஆனதுக்கப்புறம் அவர்களை கவனிப்பார் இல்லாத பல பெரியவர்கள் இருக்காங்க அதனால் அவங்க எல்லாருக்கும் மருத்துவ காப்பீடு அதே மாதிரியாக பிரதான் மந்திரி ஆபாஸ் யோஜனை இப்படி பல்வேறு திட்டங்கள் விவசாயிகளுக்கு நாலு மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இதை மக்கள்கிட்ட போய் சொல்கிறோம் சொல்லி பிஜேபியில் சேரணும்னு கேட்கும் இதுவரை நம்மளோட தேர்தல் அனுபவங்கள் லாங் கிரியர் எங்கு நம்ம கட்சியினுடைய கட்டமைப்பு வலுவாக இல்லையோ அங்கே நமக்கு வாக்குகள் வரலை அதனால் இப்போ நம்முடைய அப்படிங்கிற மூணு மாதத்தில் நம்மளோட டார்கெட்டு கட்சிக்கு பூத்தளவில் கட்டமைப்பு உருவாகும் அப்படிங்கிறத நம்ம திட்டம் இப்போ உருவாகும் பொழுது நம்மால் நிச்சயமாக அதாவது நமக்கு கிடச்சிருக்கிற ஓட்டை ஆக்கினா போதும் சத்தி செவன் பர்சன் அப்போ இந்த ரெண்டும் இல்லாமல் நம்ம அங்கே முடியுமா அதனால் அது பயணிகள் அது நமக்கு இது மாதிரி மிகப்பெரிய தேவைகள் தமிழகத்துக்கு ஒரு பெரிய பெரிய தேவைகளை பாஜக மூலமாக நீங்கள் தமிழகத்துக்கு கொண்டு வரும்போது ஏற்கனவே உங்களுக்கு அதிகரித்து வாக்குகோ இரண்டு மடங்குகளை விட அதிகமாக அதிகரிக்க வாங்கிக்கொடுக்குது

தான் அது பண்ற நேரத்துல அது செகண்ட் பிளேஸ் முடிஞ்சிருச்சா இல்லையே செகண்ட் பிளேஸ்க்கு நீங்க கொண்டீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் கொடுத்தா தான் பண்ண முடியும் இல்ல செகண்ட் பிளேஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்ட்னு ப்ராஜெக்டோட ஸ்கீமே அதுதான் இல்ல அதுல வந்து அதுக்கு நாங்க நிதி உதவி கொடுப்போம் கட்கரி வந்து எண்பதாயிரம் கோடிக்கு திட்டங்கள் அறிவிச்சிருக்கார் சாலை அதுலேயும் அவர் இன்னொரு கருத்துன்னு சொல்லியிருக்கார் எங்களுக்கு வேகமாக செயல்படுத்த முடியாத காரணம் நிலம் ஆர்ஜிதம் பண்ணி ஸ்டேட் கொடுக்கறதுக்கு டிலே அதனால சென்டர் இஸ் ஹெல்பிங் இவங்க எப்போவுமே என்னன்னா நீங்க நான் ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன் இந்த த்ரெவின் ஸ்டாக்கோட மனோ நிலை என்ன தெரியுமா வந்து நாம் ஆரம்பத்தில் இவங்க கட்சி ஆரம்பத்தில் இவங்க சித்தாந்தமே வடக்கு வாழ்கிறது தெற்கு கை ஏதோ ஒரு விதத்தில் வஞ்சிக்கப்பட்ட ஒரு இமேஜ் மக்கள் மனசில் வச்சுக்கிட்டே இருக்கணும்னு அந்த தீய நோக்கம் தான் இப்போ சொல்ற குற்றச்சாட்டு எல்லாம் இன்னைக்கு நடக்கிற எல்லா ப்ராஜெக்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் தான் நடக்குது ஸ்டேட் கவர்மெண்ட்ல என்ன நடக்குது டாஸ்மாகக்கில் நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு கோடி வாங்கி நான் சொல்லவே என் வார்த்தை இல்லை சகோதரி கனிமொழியோடய வார்த்தை தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிற தமிழ்நாட்டில் தான் அப்படி பெண்களோட தாலி இருக்க ஒரு சர்க்காரோட பாலிசியை அதுதான் பண்ணிக்கொண்டிருக்கும் இதைத்தான் நாம் இப்போ ப்ரொஜெக்ட் பண்ணோம் திஸ் கவர்மெண்ட் இஸ் அ யூஸ்லெஸ் கவர்மெண்ட் பெண்களுடைய தாலியை பறிக்கிற ஸ்கீம் வச்சுருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம் இதை மக்கள்கிட்ட புரிய வைக்க முடியும் குறிப்பா வந்து ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் எடுத்துட்டாங்க மெட்ரோ ரயில் திட்டத்தை பாத்தீங்கன்னா அதுதான் சொன்ன நாலு மாநிலங்களுக்கு மட்டுமே எண்பத்தி மூணு சதவீதம் நிதி பங்களிப்பு இருந்தாருங்க இந்த ஸ்கீம் அவங்க பண்ண வேண்டிய பொதுமக்களோட கோரிக்கை என்னன்னா நாங்களும் பல தொகுதியில பிஜேபி கூட்டணி வாக்களிச்சிருக்கோம் நிறைய இடங்கள்ல அதிமுக முன்னாடியே நாங்க அவங்க செகண்ட் பிரைஸ் கூட கொடுத்துருக்கோம் நாங்க வாக்களிக்கிற மக்களுக்கு அவங்க ஏன் அதை பண்ண மாட்டாங்க

இதில் வந்து பிஎம் ஸ்ரீ மள்ளிப்பூரம் சேர்ந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணாங்கள்ல இனிமேல் ஜீஃப் செக்ரெட்டரி வரு மீனா அவர் க்ரிஃப்டன் கமிட்மெண்ட் வி வெல்கம் பிஎம் ஸ்ரீ ஸ்கீம் வி வில் என்டர் டூ மெமரா அண்ட் ஆஃப் அண்டர்ஸ்கண்டின்

மத்திய அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க டாஸ்மாக பகுந்து வச்சு நாற்பத்தெட்டாயிரத்து எழுநூறு கோடி ஆபப்பணம் இல்லையாது ஏன் இன்றைக்கி நான் உங்களுக்கு உயிரிழந்து காசுறேன் இப்போ மாணவர்கள் அண்ணாமலை அவர்கள் இவர் உடனே அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பக்கத்தில் ராஜா அவர் என்ன சொல்கிறார் இந்த மாதிரி நாற்பத்தெட்டாயிரத்து டாஸ் கோடி செவன் ஹண்ட்ரெட் ரோட்ஸாக ஏன்னா நம்ம தமிழ்நாடு அளவு பாப்புலேஷன் இருக்கிற மத்திய பிரதேசத்தில் அவங்களுக்கு லிக்கர் எக்ஸைஸ் வருமானம் பதிமூவாயிரம் கோடி தான் தமிழனை பிடிச்சே ஆகணும்னு தூண்டி குடிக்க வச்சு அழித்து முடிஞ்செடுக்கிறது அது எப்படி சரி உங்களுக்கு வருங்கால தமிழ் சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்காங்க கேட்குறேன் முதலமைச்சர் அவர் மகன் மீது அடிச்சு அடுத்த தலைமுறை நம்ம பையன் வரணும்

ராஜ்ய உறவுகள் ரீதியாக நிச்சயமாக அங்கு இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு ஏன்னா இந்தியன் ஸ்பான்சர்டு ஸ்கீம் ஹவுசிங் ஸ்கீம் வந்து கொண்டு நாம் பண்ணி கொடுத்துக்கொண்டோம் அந்த யாழ்ப்பாணம் பகுதியில் இருக்கிற சாலைகள் இந்திய கவர்மெண்ட் செய்யும் அதனால் நிச்சயமாக யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவரோட ஐடியாலஜி என்னவா இருந்திருந்தாலும் அவங்க ஆட்சிக்கு வந்தவர்களோடு ராஜ்ஜிய உறவுகள் ரீதியாக நல்ல உறவை சென்ட்ரல் கவர் மெயின்டைன் பண்ணும்

அதுவும் போலீஸ் துறையினுடைய நடவடிக்கைகள் தவறு எடுக்கக்கூடியதா இருக்கு காஷ்மீரில் காங்கிரஸ்னுடைய ஆட்சி மீண்டும் மீட்டெடுக்கப்படும் அரசியல் சட்டம் தெரியாதவர்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோட டொமைன் சார் பார்லிமெண்ட்ல தீர்மானம் போட்டு நிறைய பேசி அதை ரத்து செய்யப்பட்டிருக்கு அதிகபட்சம் நாம அவங்க என்ன பண்ண முடியும் ஆட்சி பார்த்தா கோரிக்கை செய்ய முடியுமா முடியாது ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் தேதிக்கு முன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் அஞ்சாந்தேதிக்கு அரசியல் சட்ட ரீதியாக மாற்றம் வந்து ஈவன் காஷ்மீர் அசம்பளியில் நீங்கள் இது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்ற முடியாது சட்டம் கொண்டு வர முடியாது முன்னே இருந்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர சட்டங்கள் கூட ஸ்டேட் அசம்பிளி வந்து அதை அங்கே அமலாக்க முடியாது ஏன்னா நிறைய சட்டங்கள் நீங்கள் பார்த்தா எக்ஸ்டென்ட் டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் நைன்டீன் ஃபோர்ட்டி த்ரீ அது செங்கப்பூரில் இங்கே கொடைக்கானலில் ஜெயிலில் வச்சதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீருக்கு எக்ஸ்டென் பண்ணது அதெல்லாம் அதனால அப்போ ஒரு நிலைமை இருந்தது அப்போ அப்படி இல்லை